கடையில் போய் ட்ரெஸ் சூஸ் பண்ணும்போது ரெண்டு ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இதா அதான்னு தெரியல. கடைக்காரன் என்ன சொல்றான், ரெண்டே எடுத்துக்கோங்கிறான், அவனுக்கு லாபம். இப்போ உங்களுக்கு ரெண்டுல ஏதோ ஒண்ணு பயங்கர இந்த ட்ரெஸ் சூஸ் பண்ற மாதிரி இவரு வாழலாமா சாகலாமா இருக்கலாமா கிளம்பலாமான்னு பார்த்துட்டு இருக்காரு. அதுல அவர் அடுத்தது இன்னும் போய் எக்ஸ்பிளைன் பண்றாரு, இருந்தா எனக்கு நல்லது உனக்கும் நல்லது, இல்லைன்னா எனக்கு ரொம்ப நல்லதுங்கிறாரு. பவுலுக்கு மரணத்தின் மேல அவ்வளவு நிச்சயம். இங்க கண்ணை மூடினா எங்க கண்ணை திறப்பேன்? மரணத்தை பார்த்து நம்ம பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, பரலோகம் போவோமா நரகம் போவோமான்னு தெரியாது. உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இருந்தா எங்களோட இருப்பீங்க, கிளம்புனா அவரோட இருப்பீங்க. நோ வே, வேற வழி இல்லை. வியாதியில் இருக்கிறவங்க நான் மரிச்சிருவனோ அப்படின்ற மனம் உங்களுக்கு எண்ணம் இருந்துச்சுன்னா இன்றோடு அதெல்லாம் வெளியேறட்டும். இனி நீங்க மரணத்தை நினைக்க கூடாது, சுகமாகிறதை விரும்புங்கள், சேஞ்சை விரும்புங்க, மாற்றத்தை விரும்புங்கள், ஆரோக்கியத்தை விரும்புங்கள், பலனை விரும்புங்கள், உற்சாகத்தை விரும்புங்கள். கிறிஸ்து எனக்கு ஜீவன். அடி உள்ள அந்த அடி பாடு நெருக்கம், இதுலேயும் மிகுந்த தைரியத்தோட தான் பேசுறேன் அப்படிங்கிறார். ஏன் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எப்படி ஆதாயமாக முடியும்னு கீழே விளக்குறார். சரிங்களா, கீழே விளக்குறார். ஆகிலும் சரீரத்தில் பிழைத்திருக்கிறதினால் என் கிரியைக்கு பலனுண்டாயிருப்பதால் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னதென்று. யார் தெரிந்து கொள்ள வேண்டியது? யார் தெரிந்து கொள்ள வேண்டியது? நான் அப்படிங்கிறார். அப்ப பவுல் என்ன சொல்றாருன்னா, வாழ்றதும் சாகிறதும் என் டெசிஷன்ங்கிறார். இன்னும் நிறைய பேருக்கு புரியல. செத்துருவோம் போல இருக்குது, யார் உங்களை சாகடிக்கிறது? நீங்க நினைச்சிட்டீங்க வியாதி உங்களை கொண்டு வரும். வியாதியெல்லாம் கொல்ல முடியாது, நீங்க பயந்தாதான் போக முடியும். என்ன வியாதி வந்தாலும் நான் சொல்றேன், செத்தே போனாலும் இயேசு மூணாவது நாள் வருவார். அது அவர் இஷ்டம். கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, கொடுத்ததை திரும்ப எடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு. மரணம் என்னை திருட முடியாது. இவர் சொல்றாரு, கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இப்ப எனக்கு என்ன பிரச்சனைனா, நான் மாம்சத்தில் இருந்தா நீங்களா நல்லா இருப்பீங்க, இது ரெண்டுல எதை சூஸ் பண்றதுன்னு எனக்கு. கடையில் போய் ட்ரெஸ் சூஸ் பண்ணும்போது ரெண்டு ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இதா அதான்னு தெரியல. கடைக்காரன் என்ன சொல்றான், ரெண்டே எடுத்துக்கோங்கிறான். ரெண்டே எடுத்துக்கோங்க, அவனுக்கு லாபம். இப்போ உங்களுக்கு ரெண்டுல ஏதோ ஒன்று பயங்கர இந்த ட்ரெஸ்ஸு சூஸ் பண்ற மாதிரி இவர் வாழலாமா சாகலாமா இருக்கலாமா கிளம்பலாமான்னு பார்த்துட்டு இருக்காரு. அதுல அவர் அடுத்தது இன்னும் போய் எக்ஸ்பிளைன் பண்றாரு, இருந்தா எனக்கு நல்லது உனக்கும் நல்லது, இல்லைன்னா எனக்கு ரொம்ப நல்லதுங்கிறாரு. பவுலுக்கு மரணத்தின் மேல அவ்வளோ நிச்சயம். இங்க கண்ணை மூடினா எங்க கண்ணை திறப்பேன்?
மரணத்தை பார்த்து நம்ம பயப்படுறதுக்கு காரணம் என்னன்னா, பரலோகம் போவோமா நரகம் போவோமான்னு தெரியாது. அதனால தான் மரணத்தையும் நம்மளுக்கு குழப்பம். எந்த அளவுக்கு உங்களை பயப்படுத்தி ஒரு மதில் மேலே உட்கார வச்சிருக்கேன் பாருங்க. நீங்க எந்த பக்கம் விழுவீங்கன்னு தெரியாது. அதனால இப்பயே மனம் திரும்பிடு. நான் என்ன சொல்றேன், பவுலுக்கு என்ன ஒரு நிச்சயம்னா, வாழ்ந்தா உனக்கு ஆசீர்வாதம், கிளம்புனா அவரோட இருப்பேன் நான். வேற ஆப்ஷனே கிடையாது. நான் சொல்றேன், உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இருந்தா எங்களோட இருப்பீங்க, கிளம்புனா அவரோட இருப்பீங்கிற. நோ வே, வேற வழி இல்லை. இங்க போவீங்களா அங்க போ? எத்தனை பேர் போய் பார்த்துட்டு வந்தீங்க? பார்த்துட்டு வந்தவங்க பேசுங்க, நான் வசனத்தை வச்சு பேசுறேன். இவர் சொல்றாரு, ஏனெனில் இவ்விரண்டிலும் நான் என்ன பண்ணுகிறேன், நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து யாருடன் இருக்க, கூட இருக்க எனக்கு அது எவ்வளவு நன்மையா இருக்குமா. ஐயோ ஐயோ, அங்க போயிட்டேன்னா உன்ன மாதிரி தொல்லை கொடுக்குற ஆள்லாம் அங்க இல்லை, பிரச்சனை அங்க இல்லை, கவலை அங்க இல்லை, வீட்டு வாடகை எப்படி கொடுப்போம் தேவை இல்லை, இன்சூரன்ஸ் கட்ட பணம் இருக்கா அவசியம் இல்லை, டாக்டர்கிட்ட அப்பாயின்மெண்ட் தேவையே கிடையாது, அவரோட இருப்பேன். அது எனக்கு மிகுந்த அதிக. உடனே முடிவு பண்ணிடாதீங்க கிளம்பிடலாம்னு. நீங்கள் இருக்கணும், இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். நீங்கள் நிறைய பேருக்கு உங்களுக்கு கிடைச்ச நம்பிக்கையை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். உங்களுக்கு தந்த சுகத்தை நீங்கள் நிறைய பேருக்கு கொடுக்கணும். தன்னலமா எனக்கு கிடைச்சிருச்சுன்னு கிளம்பாதீங்க. அவன் 38 வருஷம் வந்து எந்திரிச்சானே, அவனாவது இயேசுவை ரெண்டாவது தடவை பார்க்கும்போது எனக்கு சுகம் கொடுத்தீங்களே வாங்க, அங்கே இன்னும் 100 பேர் படுத்திருக்கிறான், அவனையும் ஹெல்ப் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்கலாம்ல. இவன் பாருங்க, நான் எந்திரிச்சிட்டேன் கிளம்புறேன்னு போயிட்டான். இந்த மரணத்தை பற்றி செய்தியை கேட்டோன்னா நான் கிளம்புறேன்னு சொல்கிற கேஸ்லாம் அப்படிதான். நான் சுகமாக நான் போய் சந்தோஷமா இருக்கு. இல்லை இல்லை, உங்களுக்கு கிடைச்ச சந்தோஷம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் கர்த்தர் உங்களை இங்கே வச்சிருக்கிறார். நீங்கள் இங்கே தேவை. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்கள், உலகத்துக்கு நீங்கள் தேவைன்னு சொல்லுங்கள். ஆமென்.